சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஆறாம் திருமுறையிலே நூற்றி ஏழாவது பதிகம் ஞானசரியை வாய்ப்பறை யார்த்தல் என்ற தலைப்பிலே உள்ள பாடல்களில் பதினான்கு பாடல் பாடியிருக்கின்றேன் நேற்று வரை. இன்று இரண்டு பாடல் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சத்திய வேதாந்தமெல்லாம் சித்தாந்தமெல்லாம் தனித்தனி மேலுணர்ந்துணர்ந்தும் தனை உணர்தற்கரிதாய் நித்திய சிற்சபை நடுவே நிறைந்து நடம் புரியும் நித்த பரிபூரணனை சித்த சிகாமணியை அத்தகையோர் பெரும்பதியை அருமருந்தை அடியேன் ஆவியை என் ஆவியிலே அமர்ந்த தயாநிதியை சித்தியெல்லாம் எனக்களித்த சிவகதியை உலகீர் சிந்தை செய்து வாழ்த்துமினோ நிந்தையெல்லாம் தவிர்ந்தே. நிந்தையிலார் நெஞ்சகத்தே நிறைந்த பெரும் தகையை நிலை அனைத்தும் காட்டியருள் நிலையளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என் இருகண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்தினிக்கும் தெள்ளமுதை அனைத்தும் செய்ய வல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர் முந்தை மலை இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொளித்து கடைமரண நடுக்கொளித்து முயன்றே. முந்தை மலை இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொளித்து கடைமரண நடுக்கொளித்து முயன்றே. திருச்சிற்றம்பலம்.